கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா டிவியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்திலே சந்திப்பதிலே நான் பெருமகிழ்வு கொள்கிறேன். ஆண்டவர் உன்னதர் இயேசுவினுடைய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் நான் காலை வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் திரு அவை நமக்கு கொடுத்த திருப்பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஐந்து. இதை தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இதன் பல்லவியாக, ஆண்டவரே உமக்கள் உமது அரசினுடைய மாட்சியை அறிவிப்பார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய அந்த திருப்பாடல் வசனங்கள் பத்து, பதினொன்று மற்றும் பதினெண்டு, பதிமூன்று மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களை மட்டும் நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதன் பல்லவியை மீண்டுமாக நான் கூறுகிறேன். ஆண்டவரே உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். இந்த திருப்பாடலை எழுதியவர் தாவீது அரசர். தாவீது அரசர் ஆண்டவரை போற்றி பாடக்கூடிய, அவர் வாழ்விலே ஆண்டவருடைய மாட்சியை பெற்றவராக, ஆண்டவர் கொடுத்த அருளாசிரை பெற்றவராக, ஒரு ஆழ்மன அந்த சந்தோஷத்திலே ஒரு நிறைவான மகிழ்ச்சி உள்ள உள்ளத்தோடு அந்த தாவீது அரசர் ஆண்டவருடைய மாட்சியையும் அவரது பேர் அன்பையும் பற்றி போற்றி புகழக்கூடிய பாடலாக இது அமைகிறது. ஒவ்வொரு அடியின் முடிவிலும் என்றென்றும் போற்றப்படுவதாக, ஆண்டவர் வாழ்த்தப்படுவதாக என்று நாம் வாசிப்போம். இந்த திருப்பாடலானது ஒரு புகழ் பாடலாக அமைகிறது. இந்த திருப்பாடல் எக்காலத்துக்கும் உரிய ஒரு பாடலாக அமைகிறது. எல்லா காலத்துக்கும் நாம் ஆண்டவரை போற்றி புகழ இந்த பாடல் நமக்கு உதவியாக இருக்கிறது. இந்த பாடலிலே பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவரே நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும், உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்களாக என்று கூறப்பட்டுள்ளது. ஆண்டவருடைய பேரன்பை உணர்ந்த ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரை போற்றி புகழ இந்த திருப்பாடல் நம்மை அழைப்பு விடுக்கிறது. நாம் ஆண்டவரை போற்றி புகழும்போது ஆண்டவருடைய அன்பர்களாக, ஆண்டவருடைய நண்பர்களாக, ஆண்டவரினுடைய இதயத்திற்கு நெருக்கமானவர்களாக நாம் மாறுகின்றோம். பிரியமானவர்களே, பதினோராவது வசனத்தை நாம் பார்க்கின்ற போது ஆண்டவருடைய அன்பர்கள் அவரது மாட்சியை எடுத்துரைப்பார்கள். ஆண்டவருடைய அன்பர்களாக நாம் மாறி அவருடைய மாட்சியை எடுத்துரைக்க, அவரது பேரன்பை எடுத்துரைக்க அவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நாம் அடைந்த அந்த நன்மைத்தனத்தை பிறருக்கு எடுத்துரைக்க இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது. பதிரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், மானிடருக்கு உம் வல்லமையும் வல்ல செயல்களையும் உமது அரசுக்கு உரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். ஆக ஆண்டவருடைய அந்த வல்ல செயல்களையும் அவரது மாட்சியின் பேரொளியையும் பெற்ற மக்களாய் வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். ஆனால் பெற்ற மக்களாய் வாழ மட்டுமல்ல, அந்த பெற்ற அந்த பேரொளியினுடைய ஆசிர்வாதத்தை பிறருக்கு எடுத்துரைக்கவும் இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கிறது. பதிமூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம், உமது அரசு எல்லா காலத்திலும் உள்ள அரசு, உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆக அந்த இஸ்ரேல் மக்களுக்கு தலைமுறை தலைமுறையாக எவ்வாறு ஆண்டவராக அவர் ஆசீர்வதித்து வந்தாரோ அதே இறைவன், அன்பின் ஆண்டவர், நீதியின் அரசர், நமது குடும்பம் தலைமுறை தலைமுறையாய் ஆசி பெற்ற குடும்பமாக மாற அவர் ஆசைப்படுகிறார், அவர் ஆசிர்வதிக்கிறார். அதற்கு நாம் எல்லா நேரத்திலும் இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். இதோ அதைத்தான் இருபத்தி ஒன்றாவது வசனம் கூறுகிறது. என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக, உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்போதும் போற்ற பெறட்டும் என்று. எனது வாய் எப்போதும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வாயாக இருக்கட்டும் என்று இந்த திருப்பாடல் நம்மை அழைப்பு விடுக்கிறது. வெறும் வார்த்தையால் அல்ல, நமது நன்றியினை நமது வாழ்க்கையால் கூட இறைவன் வாழ்ந்து காண்பிக்க நம்மை அழைப்பு விடுக்கிறார். இந்த இறைவன் அன்புமிக்க இறைவனாக, நீதிமிக்க இறைவனாக, இரக்கமிக்க இறைவனாக இருக்கிறார். இறையாட்சியை நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் வாஞ்சையாய் ஆசையாய் நிறுவ அவர் எப்போதும் தாகமாய் இருக்கிறார். அவரது இறையாட்சி என்றால் அவர் அன்பின் ஆண்டவராக, நீதியின் ஆண்டவராக இருக்கிறார். ஒடுக்கப்பட்டோரை ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு கொடுக்கின்ற ஆண்டவராக, நீதியின் அரசராக இருக்கிறார். நீதியின் அரசர் என்று நாம் பார்க்கின்ற போது யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அன்பின் ஆட்சியை கொடுக்கிறார். யாரெல்லாம் அவர்களை ஒடுக்கி ஆள்கிறார்களோ அவர்களுக்கு நீதியின் அரசராக வந்து அவைகளை அழித்தொழிக்கின்றார். எப்போதும் அன்பின் அரசாட்சியை விரும்புகின்ற ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கிறார், அவரை அன்பு செய்ய அழைக்கிறார். நாமும் அவரது நீதியின் அரசாட்சியிலே பங்கு பெற்ற மக்களாக, அவரது நீதியின் காரியங்களை இன்னுமாக எடுத்துரைக்கிற மக்களாக வாழ இதோ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அந்த வரத்திற்காக நாம் இப்போது ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பின் அரசரே, எங்கள் நீதியின் அரசரே, இதோ நீதியோடு நீர் எல்லா மக்களையும் உமது அரசாட்சியின் கீழ் ஆண்டு வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் எப்போதும் நீதியோடு வாழவும் உமது அன்பின் பிள்ளைகளாய் வாழவும் அருள் தாரும். எங்கெல்லாம் நீதி மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் உமது அன்பின் அரசாட்சியை நாங்கள் நிறுவி எல்லோருக்கும் நீதி வழங்கக்கூடிய, எல்லோருக்கும் உண்மையாக உமது அருளை கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த மக்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்களது இல்லத்திலும் உள்ளத்திலும் உமது இறை ஆட்சியை நிறுவியருளும். எங்கள் ஜெப கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.